எனது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழீழ மக்களே, இன்றைய நாள் மாவீரர் நாள். இன்றைய நாளை நாம் எமது தியாகிகளின் திருநாளாக, எமது தேசத்தின் பெருநாளாக, எமது போராட்டத்தின் எழுச்சி நாளாக கொண்டாடுகிறோம். எமது தேசம் விடுதலை பெற வேண்டும், எமது மக்கள் சுதந்திரமாக, கௌரவமாக, தன்னாட்சி உரிமை பெற்று தன்மானத்துடன் வாழ வேண்டும் என்ற உயரிய இலட்சியத்திற்காக தமது இன்னுயிரை ஈகம் செய்த எம்முயிர் போராளிகளை இன்று நாம் எமது இதய கோவிலில் பூசிக்கும் புனித நாள். உலக வரலாற்றில் எங்குமே எப்பொழுதுமே நிகழ்ந்திராத அற்புதமான தியாகங்கள் இந்த மண்ணில் நிகழ்ந்திருக்கிறது. மனித ஈகத்தின் உச்சங்களை எமது போராட்ட வரலாறு தொட்டு நிற்கிறது. இந்த மகோன்னதமான தியாக வரலாற்றை படைத்தவர்கள் எமது மாவீரர்கள். விடுதலை என்பது ஒரு அக்கினி பிரவேசம், நெருப்பு நதிகளை நீந்தி கடக்கும் நீண்ட பயணம், தியாகத்தின் தீயில் குதிக்கும் யாகம். இந்த விடுதலை வேள்விக்கு தமது உயிரை ஈகம் செய்தவர்கள் மாவீரர்கள். தமிழர் வரலாற்றில் என்றோ மாண்டு போன வீர மரபு மீண்டும் மறுபிறப்பு எடுத்தது. அடிமைத்தனத்தின் அமைதியை குலைத்துக் கொண்டு ஒரு புயல் எழுந்தது. சருகாக நெறிபட்ட தமிழன் மலையாக எழுந்து நிமிர்ந்தான். அடிமை விலங்குகளால் பிணைக்கப்பட்டு நீண்ட நெடுங்காலமாக தூங்கிக் கொண்டிருந்த தமிழ் தேசம் விழித்துக் கொண்டது. இந்த தேசிய எழுச்சிக்கு மூச்சாக இருப்பவர்கள் எமது மாவீரர்கள். எமது விடுதலை காப்பியத்தின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும், ஒவ்வொரு பக்கத்திலும், ஒவ்வொரு பந்தியிலும் எமது மாவீரர்களின் தியாக வரலாறு நெருப்பு வரிகளால் எழுதப்பட்டிருக்கிறது. விடுதலைக்காக எமது தேசம் மதிப்பிட முடியாத பெரு விலையை கொடுத்திருக்கிறது. விடுதலைக்காக இந்த மண்ணில் இரத்த ஆறு ஓடியிருக்கிறது. விடுதலைக்காக இந்த பூமி ரணகளமாக மாறியிருக்கிறது. விடுதலைக்காக எமது வீரர்கள் இன்றும் செத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலத்தில் புதையுண்டிருக்கும் ஆயிரம் ஆயிரம் சமாதி கற்களும் விடுதலையே குறியீடு செய்து நிற்கின்றன. வீதிகளில், சந்துகளில், சுவர்களில் நாம் சந்திக்கும் மாவீரர்களது திருவுருவங்களும் விடுதலையின் சாட்சிகளாகவே எமக்கு காட்சி தருகின்றன. விடுதலை என்ற இலட்சியத்தை நாம் இலகுவாக தேர்ந்தெடுக்கவில்லை. வரலாறுதான் அதை எம்மிடம் கட்டாயமாக கையளித்தது. சுதந்திரம் வேண்டுவதைத் தவிர வேறு வழி எதையும் வரலாறு எமக்கு விட்டு வைக்கவில்லை. ஓயாத புயலாக வீசிய ஒடுக்குமுறையின் கோரத் தாண்டவம் விடுதலை பாதையில் எம்மை தள்ளிவிட்டது.
இன அழிப்பின் தாங்க முடியாத நெருக்கு வாரங்களின் விளைவாக நாம் ஒரு விதி செய்து கொண்டோம். எமது தலைவிதியை நாமே நிர்ணயிக்க தீர்மானித்தோம். விடுதலை பெற்ற மனிதர்களாக வாழ்வதற்கு நாம் முடிவு செய்து கொண்டோம். விடுதலை நோக்கிய எமது இலட்சிய பயணம் ஆரம்பமாகி நீண்ட காலமாகிறது. இந்த நீண்ட பயணத்தில் நாம் எத்தனையோ சவால்களையும் சோதனைகளையும் சந்தித்து விட்டோம். எத்தனையோ சக்திகள் எமக்கு எதிராக கிளர்ந்தன. எமது வல்லமைக்கு மிஞ்சிய வல்லாதிக்க சக்திகளும் எமக்கு விரோதமாக எழுந்தன. எமது பாதைக்கு முன்னே பாரிய முட்டுக்கட்டைகள் போடப்பட்டன. எமது பாதையிலிருந்து எம்மை திசை திருப்ப எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்யப்பட்டன. போகும் வழியெல்லாம் பொறிகள் வைக்கப்பட்டன. சமாதான சதிவலையில் நாம் சிக்கிவிட மறுத்த போது போர் என்ற பூதம் எம்மீது ஏவப்பட்டது. நாம் உறுதி தளராது நின்றோம். பாதை விலகாது பயணத்தை தொடர்ந்தோம். நீண்ட காலமாக எமது இலட்சிய உறுதியுடன் மோதியவர்கள் இன்று தோல்வியை சந்தித்து நிற்கின்றனர். சிங்கள பேரினவாத அரசியலும் இன்று ஆட்டம் கண்டு நிற்கிறது. உறுதியான ஒரு போராட்ட சக்தியை எத்தகைய பலத்தாலும் வெற்றி கொள்ள முடியாது என்பதை இன்று சிங்கள தேசம் உணரத் தொடங்கியுள்ளது. இந்த விழிப்புணர்வால் தென்னிலங்கையில் பெரியதொரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. புதிய ஆணையுடன், புதிய அணுகுமுறையுடன் புதிய அரசு ஆட்சி பீடம் ஏறியிருக்கிறது. சந்திரிகா அரசு சமாதான கரத்தை நீட்டிய பொழுது நட்புறவுடன் நாம் அதை பற்றி கொண்டோம். நிபந்தனைகள் எதையும் விதிக்காமல், நிர்பந்தங்கள் போடாமல் நாம் பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றினோம். முதற்கட்டமாக தொடங்கிய இந்த பேச்சுவார்த்தைகளின் போது நாம் எமது மக்களின் நலன்களுக்கே முதன்மை கொடுத்தோம். முடிவில்லாமல் தொடர்ந்த அரச வன்முறை எமது தேசத்தின் முகத்தை சிதைத்து விட்டது. சாவும் அழிவும் எண்ணில்லா இன்னல்களும் குடிபெயர்ந்த அகதி வாழ்வுமாக எமது மக்களின் அன்றாட சீவியம் பெரும் அவலமாக மாறியது. சாதாரண வாழ்வின் சாதாரண தேவைகள் கூட எமது மக்களுக்கு மறுக்கப்பட்டது. இயல்பான வாழ்விற்கு ஏதுவான எல்லாவற்றிற்குமே தடைகள் விதிக்கப்பட்டன. இதனால் எமது மக்களின் அன்றாட வாழ்க்கை ஒரு ஜீவமரண போராட்டமாக மாறியது. பூதாகரமாக வளர்ந்து நிற்கும் தமிழ் மக்களின் அன்றாட பிரச்சினைகள் முதற்படியாக தீர்த்து வைக்கப்பட வேண்டும் என்பதை பேச்சுக்களின் போது நாம் வலியுறுத்தினோம். சிங்கள பேரினவாத அரசுகள் தொடர்ச்சியாக இழைத்து வந்த கொடுமைகளுக்கு புதிய அரசு முதலில் பரிகாரம் காண வேண்டும். தேசிய இன பிரச்சினையின் அடிப்படைகளை ஆராய்வதற்கு முன்னராக எமது மக்களின் ஜீவாதார பிரச்சினைகள் தீர்த்து வைக்கப்பட வேண்டும். சமாதான சூழ்நிலையை உருவாக்கி தமிழர் மீதான தடைகளை நீக்கி பொருளாதார வாழ்வை சீரமைத்து இயல்பு நிலையை தோற்றுவிக்க அரசு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தினோம்.
இயல்பு நிலையை தோற்றுவிப்பதற்கு சந்திரிகா அரசு இன்னும் உருப்படியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. பொருளாதார தடையை முற்றாக நீக்கிவிடவோ போக்குவரத்து பாதையை திறந்துவிடவோ அரசாங்கம் தயாராக இல்லை. இது ஒரு புறம் இருக்க, இராணுவம் போர் நடவடிக்கைகளை தொடர்ந்து நடத்துகிறது. யுத்த தயாரிப்பு வேலைகளை தீவிரமாக செய்து வருகிறது. நவீன ஆயுதங்களை வாங்கி குவிக்கிறது. சமாதானம் பெற்றுக் கொண்ட பொழுதும் இராணுவத்தின் கரங்களை பலப்படுத்துவதிலேயே சந்திரிகா அரசு அக்கறை காட்டி வருகிறது. தமிழர் பிரச்சினைக்கு சமாதான வழி மூலம் தீர்வு காண்பதை சிங்கள இராணுவம் விரும்புவதாக தெரியவில்லை. இராணுவத்தின் விட்டுக்கூடாத கடும் போக்கும் போர் நடவடிக்கைகளும் யுத்த தயாரிப்பு வேலைகளும் இந்த உண்மையையே எடுத்து காட்டுகிறது. சந்திரிகா அரசும் இராணுவ அணுகுமுறையை கைவிட்டதாக தெரியவில்லை. இராணுவத்தின் இறுக்கமான நிலைப்பாட்டிற்கு மாறாக செயல்படுவதையும் அரசு விரும்பவில்லை. இராணுவத்திற்கு எவ்வித அழுத்தம் போடுவதற்கும் தயாராக இல்லை. இப்படியான ஒரு நிலைமையில் சமாதான சூழ்நிலையோ இயல்பு நிலையோ ஏற்படுவது இலகுவான காரியமல்ல. இன்றைய நிலைமையில் சகல ஆட்சி அதிகாரங்களும் சந்திரிகா அரசிடம் கைமாறியிருக்கும் சூழ்நிலையில் அரசு வேறு ஆயுதப்படைகள் வேறு என்றோ அல்லது அரசின் நிலைப்பாடு வேறு ஆயுதப்படைகளின் போக்கு வேறு என்றோ பாகுபடுத்தி பார்ப்பது தவறு. ஆயுதப்படைகளின் அரசின் ஒரு அங்கம், அரசின் நிலைப்பாட்டையே ஆயுதப்படைகள் பிரதிபலிக்கிறது என்றே நாம் கருத வேண்டும். எனவே அரசுக்கு சமாதான பாதையில் உண்மையான நேர்மையான அக்கறை இருக்குமானால் ஆயுதப்படைகளையும் அந்த வழிக்கு இட்டுச் செல்வது சிரமமாக இருக்க முடியாது. போர் நடவடிக்கைகளை நிறுத்துவதும் பொருளாதார தடைகளை நீக்குவதும் போக்குவரத்து பாதையை திறப்பதும் கடல் வலய தடையை நீக்குவதும் அகதிகளை மீள குடியமர்த்துவதும் எல்லாமே ஆயுதப்படையினரின் நிலைப்பாட்டில் தங்கியிருக்கிறது. ஆயுதப்படையினர் இறுக்கமான நிலைப்பாட்டை கடைபிடித்தால், அரசும் அதற்கு உடந்தையாக இருந்தால் எமது மக்களின் அன்றாட பிரச்சினைகளுக்கு பேச்சு மூலம் தீர்வு ஏற்படுவது சாத்தியமில்லை. எமது மக்கள் இன்று எதிர்கொண்டு நிற்கும் சாதாரண பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது போனால் மிகவும் சிக்கலான அடிப்படை பிரச்சினைகளை அரசினால் தீர்த்து வைக்க முடியுமா என்பது சந்தேகத்திற்கிடமானதே. நாம் சமாதானத்தின் பாதைக்கு இடையூறாக நிற்கவில்லை. நாம் சமாதானத்தின் கதவுகளை சாத்தி விடவும் இல்லை. நாம் சமாதானத்தின் பேச்சுக்களுக்கு தயாராகவே இருக்கிறோம். பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடருமானால் நாம் அதில் பங்கு கொள்வோம். எமது மக்கள் எதிர்கொள்ளும் அன்றாட பிரச்சினைகளுக்கு முதல் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதையே நாம் விரும்புகிறோம். எமது மக்களின் நம்பிக்கையையும் நல்லெண்ணத்தையும் பெறுவதானால் சந்திரிகா அரசு முதற்கட்ட மக்களின் அவசர பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு தமிழர் தாயகத்தில் சமாதான சூழலையும் இயல்பு நிலையையும் தோற்றுவிக்க வேண்டும். தமிழரின் தேசிய போராட்டம் 40 ஆண்டு காலத்திற்கு மேலான நீண்ட சிக்கலான வரலாற்று சூழ்நிலைகளால் உருவாக்கம் பெற்று பெரு வளர்ச்சி கண்டிருக்கிறது. இன்று அதன் பரிமாணம் வேறு, வடிவம் வேறு.
நீண்ட காலமாக இரத்தம் சிந்தி போராடிய எமது இயக்கம் இன்று தமிழ் பகுதிகளில் தன்னாட்சி கட்டமைப்புகளை நிறுவும் அளவிற்கு போராட்டத்தை உயர்ந்த படிநிலைக்கு எடுத்து சென்றிருக்கிறது. இன்று நாம் மிகவும் பலமான உறுதியான அத்திவாரத்தில் நிற்கிறோம். இந்த வலுவான அத்திவாரத்தை இட்டு தந்தவர்கள் எமது மாவீரர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் ஒரு பலமான சக்தியாக வலுவான தளத்தில் நிற்பதால் தான் சிங்கள அரசு எம்முடன் பேச்சுக்களை நடத்த விரும்புகிறது. சமாதான வழியில் தமிழரின் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண சந்திரிகா அரசு முயற்சிகளை எடுக்குமானால் நாம் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். தமிழரின் தேசிய போராட்டத்தினது இன்றைய வளர்ச்சி கட்டத்தை கருத்தில் கொண்டு உருப்படியான சுயாட்சி தீர்வு திட்டங்கள் முன்வைக்கப்படுமானால் நாம் அதனை பரிசீலனை செய்ய தயாராக இருக்கிறோம். எனது அன்பார்ந்த தமிழீழ மக்களே, நாம் விடுதலைக்காக போராடும் ஒரு மக்கள் தேசம். நாம் சலுகைகளுக்கு கை நீட்டி நிற்கும் ஒரு சாதாரண கூட்டம் அல்ல. எத்தனையோ ஆண்டுகளாக எத்தனையோ அழிவுகளை சந்தித்து, எத்தனையோ உயிர்களை பலி கொடுத்து, எத்தனையோ தியாகங்களை புரிந்து, எத்தனையோ நெருக்கடிகளை எதிர்கொண்டு நாம் எமது போராட்டத்தை எமது இலட்சிய பாதையில் முன்னகர்த்தி வருகிறோம். நாம் சிந்திய இரத்தமும் கண்ணீரும் வீண் போகவில்லை. இன்று எமது போராட்டம் தன்னாட்சி நோக்கி வளர்ச்சியும் உயர்ச்சியும் கண்டு வருகிறது. ஒரு தொடர்ச்சியான உறுதியான போராட்டம் மூலமே நாம் இந்த கட்டத்தை எட்டிவிட முடிந்தது. எமது தாயக மண்ணில் வரலாற்று ரீதியாக எமக்கு உரித்தான எமது சொந்த மண்ணில் நாம் நிம்மதியாக, சுதந்திரமாக, கௌரவமாக, பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதே எமது குறிக்கோள். இதுவே எமது தேசத்தின் அபிலாசை. இந்த தேசிய அபிலாசையை நிறைவு செய்யும் ஒரு தீர்வையே நாம் வேண்டி நிற்கிறோம். அந்த தீர்வே நிரந்தர தீர்வாக அமையும். அந்த தீர்வே நிரந்தரமான சமாதானத்தை தோற்றுவிக்கும். அந்த தீர்வு எமக்கு கிட்டும் வரை நாம் ஒன்றுபட்ட மக்களாக, ஒன்று திரண்ட தேசமாக தளராத உறுதியுடன் இருக்க வேண்டும். இன்றைய தேசிய நாளில் எமது தேசத்தின் விடுதலைக்காக மரணித்த எமது மாவீரர்களை நாம் நெஞ்சில் நிறுத்தி நினைவு கூறும் இந்த புனித நாளில் நாம் எமது குறிக்கோளை உறுதியாக பற்றிக் கொள்வோம் என உறுதிமொழி செய்வோம். சுதந்திரத்தின் ஆலயங்களான துயிலும் இல்லங்களில் ஈகத்தின் சுடரொளிகளை நாம் ஏற்றி வைக்கும் பொழுது அந்த அற்புதமானவர்களின் ஆன்ம அபிலாசைக்கு நாம் செலுத்தும் காணிக்கையாக இந்த உறுதிமொழியை நாம் செய்து கொள்வோமாக. புலிகளின் தாகம் தமிழீழத் தாய்.